மூன்று ஆண்டுகளாக திமுக அரசு மீது சமூக ஊடகங்கள்ல கிளப்பப்படும் பிரச்சனைகள் மக்கள் மத்தியில பெரிய அளவுல எடுபடாமல் போறதை எப்படி புரிஞ்சுக்கிறது? டாஸ்மாக் தொடங்கி கோயில் சிலை கடத்தல் வரை சமூக ஊடகத்துல பெரிதாக்கப்பட்ட எத்தனையோ பிரச்சனைகளை பட்டியலிடலாம். ஏன் எதுவுமே மக்கள் மத்தியில பேசு பொருளாகல? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல தேசிய அளவுல மோடிக்கு இருந்த களம் தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஸ்டாலினுக்கு தமிழ்நாட்டுல அமைஞ்சிருக்கு. ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான ஆதரவோட ஸ்டாலின் தனிப்பெரும் தலைவரா இருக்காரு. மீதமுள்ள ஐம்பது சதவீத ஆதரவை எடப்பாடி பழனிசாமி தொடங்கி சீமான் வரைக்கும் எல்லாரும் பகிர்ந்துக்கிறாங்க. ஐம்பது சதவீத மக்கள் ஆதரவு உள்ள தலைவர் மேல அழுத்தமில்லாத குற்றச்சாட்டுகளை சுமத்தி அதுல வெற்றி பெறதுங்கிறது தமிழ்நாடு போன்ற அரசியல் தெளிவுள்ள மாநிலத்துல சுலபமானதில்ல. வேங்கைவயல் சம்பவத்துக்கு பிறகு இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல தலித் அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. உண்மையில திமுக அரசு தலித்துகளுக்கு ஆதரவா இல்லையா? திமுக அரசோட அதிகார மட்டத்துல பேசி பாருங்க, தலித்துகளுக்கு தான் முக்கியத்துவம் தராரு ஸ்டாலின்னு பேசுவாங்க. காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய உள்துறை செயலர் செல்வி அமுதா ஒரு தலித் அதிகாரி. முதலமைச்சருடைய செயலர்கள்ல முதன்மையானவர் திரு முருகானந்தம், அவரும் ஒரு தலித் அதிகாரி. சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியா இருந்து இப்போ சென்னை கமிஷனரா நியமிக்கப்பட்டிருக்கிற அருண் தலித் அதிகாரி. இப்படி அரசாங்கத்தோட முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் தலித் அதிகாரிகளை நியமிச்சு திமுக அரசாங்கம் தலித்துகளுக்கான அரசாகத்தானே செயல்படுது. ஆனா தலித்து போராளின்னு சொல்லிக்கிறவங்க இதை ஏத்துக்க மாட்டாங்க. வேங்கை வயல் என்ன ஆச்சு பாருங்கன்னு வாங்க. வேங்கை வயல் பிரச்சனையில மலத்தை கலந்தது சில தலித்துகள் தான் அவங்களுக்கே தெரியும். திமுக அரசு அதை மென்மையா விட்டுருச்சு. அவங்கள கைது செஞ்சு கூண்டுல ஏத்தி இருந்தா ஐயோ பழைய தலித்து மீதே போடுதே இந்த ஸ்டாலின் அரசுன்னு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கும். போன அதிமுக ஆட்சி வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல பதட்டங்கிற செய்தியை பார்த்துட்டு இருந்தவங்க தானே நம்ம. திமுக ஆட்சியினுடைய இந்த மூன்று ஆண்டுகள்ல ஏன் அப்படி ஒரு செய்தி வரவே இல்லை? தென் மாவட்டங்கள்ல தலித்துகளுக்கு எதிரான அடக்குமுறைகள் பெருமளவுல கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக ஆட்சி காலத்துல கொல்லப்பட்ட எளிய பட்டியலினத்தவர்களின் எண்ணிக்கை மட்டும் முன்னூற்றி நாற்பது. இன்றைய தலித்து போராளிகள் யாராவது நேரடியா குரல் எழுப்புறதா உங்களுக்கு நினைவிருக்கா? அதிமுக ஆட்சியில எழுப்பப்படாத குரலும் பாஜகவை நோக்கி எழுப்பப்படாத குரலும் இன்னைக்கு திமுக அரசு நோக்கி எழுப்பப்படுவதற்கு காரணமே திமுக அரசும் முதலமைச்சர் ஸ்டாலினும் கொடுத்திருக்கக்கூடிய சுதந்திரம் தான். இத மானாமதுரையிலையும் கீழப்பெண்ணாத்தூர்லயும் வாழ்ற ஒரு எளிய தலித் புரிஞ்சிட்டு இருக்கான். அதனாலதான் ஏழை எளிய தலித் மக்கள் பெருந்திரளாக ஸ்டாலின் பின்னால நிக்கிறாங்க. அது உறுத்துதா இல்லையா? ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆற்காடு சுரேஷுங்கிற ரவுடியின் கூட்டத்திற்குமான தனிப்பட்ட பகையில நிகழ்ந்த கொலைய முன்வச்சு சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஸ்டாலின் தலித்துகளுக்கு எதிரானவர்னு கூச்சல் போடுறாங்க. பெரியார தலித்துகளுக்கு எதிரானவர்னு சொன்னாங்க. திமுகவை தலித்துக்கு எதிரான கட்சின்னு எம்ஜிஆர் பின்னாலும் ஜெயலலிதா பின்னாலும் நிறுத்தினாங்க. கடந்த கால வரலாற்றை எல்லாம் உடைச்சு எளிய தலித் மக்களுக்கான தலைவரா ஸ்டாலின் உருவாக்கி இருக்கார். ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையும் விடியல் பஸ் பயணமும் பெரும்பாலான பெண்களை, குறிப்பா தலித் பெண்களை ஸ்டாலின் ஆதரவாளராக மாத்திருக்கு.
காலை சிற்றுண்டி திட்டத்துல பெரும்பாலான தலித் குழந்தைங்க பலனடைகிறாங்க. சத்தம் இல்லாம ஒரு மாநிலத்துடைய பெரும்பான்மையில தலித் மக்கள் அங்கமாறி கொண்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாரையோ பதட்டம் அடைய செய்யுது. யாருடைய அஜந்தாவையோ யாரோ செயல்படுத்திட்டு இருக்காங்க. திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் தலித் மக்கள் கொடுத்திருக்க ஆதரவை தனக்கு வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் ஸ்டாலின் அரசு அங்கீகரிச்சுட்டே வருது. திருவண்ணாமலையில முடங்கி கிடந்த இருளர்களுக்கான சங்க கட்டிடத்தை திறக்கிறத போல சிறு சிறு விஷயங்களையும் கவனம் செலுத்துது. தலித்துகளுக்கு செய்யக்கூடிய நற்காரியங்களை பூதாகரமாக்கினா பிற சமூகங்கள் வெறுப்படைவாங்க. பாஜகவும் அதிமுகவும் ஊதி பெருசாக்கும். திமுக அடக்கி வாசிச்சா தலித் ஆக்டிவிஸ்டுகள் ஒண்ணுமே செய்யலன்னு வாங்க. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம்பா. ஆக்டிவிஸ்டுகளுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? திமுகவுக்கு தலித் ஓட்டு போட்டிருக்காங்க, எனவே திமுக அரசு தலித் அரசா செயல்பட வேணும்னு நினைக்கிறாங்க. தலித்துகளுக்கான அரசா செயல்படுறதுக்கும் தலித் அரசா செயல்படுறதுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. அது தமிழ்நாடு போன்ற மாநிலத்துல அவசியமே இல்லை. முதல் பத்தியில சொன்னதுதான், மக்கள் செல்வாக்குள்ள தலைவர் மேல வைக்கப்படுற அழுத்தமில்லாத ஒவ்வொரு விமர்சனத்திற்கும் அதிகபட்சம் அஞ்சு நாள் தான் ஆயுள். ஸ்டாலின் செல்ற பாதை ரொம்ப சரியானது. கூச்சல்களை மு க ஸ்டாலின் பொருட்படுத்த வேண்டியதில்லை. உங்களின் அரசு யாருடைய அரசா இருக்க வேண்டியதும் இல்லை. அனைவருக்குமான அரசாகவே இருக்கட்டும். அதுதான் மாநிலத்திற்கு நல்லது.